கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் ரயில் பாதை இதாங்க. துடியலூர் ரயில்வே ஸ்டேஷன் ஒரு முக்கியமான ரயில் நிலையமாகும். சென்னையிலிருந்து நீலகிரி எக்ஸ்பிரஸ் செல்லும் பாதை துடியலூர் ரயில்வே ஸ்டேஷன். இதாங்க துடியலூர் ரயில்வே ஸ்டேஷன். இதாங்க துடியலூர், கோயம்புத்தூர் மாவட்டம். Thudiyalur railway station. Thudiyalur railway station, Coimbatore மாவட்டம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் செல்லும் ரயில் பாதை, துடியலூர் ரயில் நிலையம். ஆமாங்க, இது கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் செல்வதற்கு ரயில் கட்டணம் வெறும் 10 ரூபா தான். ஆமாங்க.